ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சகிப்புத்தன்மையும் சாதுரியமும். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். மத்தேயு 10வது அதிகாரம் 16வது வசனம். ஒரு ஆசிரியர் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது சகிப்புத்தன்மையையும் சாதுரியமும் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் என்று கூறினார். அந்த மாணவர்களுக்கு அவைகள் என்ன அர்த்தம் என்று புரியவில்லை. எனவே ஆசிரியரிடம் விளக்கம் தருமாறு கேட்டுக்கொண்டனர். ஆசிரியர் ஒரு மாணவனை சாக்கடை தண்ணீரை ஒரு குவளையில் கொண்டு வர சொன்னார். அப்பொழுது மாணவன் அப்படி கொண்டு வரவே அவர் தன் மாணவர்களை பார்த்து சொன்னார், நான் இந்த சாக்கடை தண்ணீரில் என் விரலை விட்டு அதை வாய்க்குள் கொண்டு போகிறேன் பாருங்கள், அதுதான் சகிப்புத்தன்மை என்று கூறினார். அப்படியே அவர் செய்தார். மாணவர்கள் அதை பார்த்து மிகவும் அருவருத்தார்கள். இப்பொழுது சாதுரியம் என்றால் என்ன என்று மாணவர்கள் அவரிடம் கேட்டனர். அதற்கு அந்த ஆசிரியர் கூறினார், நான் இந்த விரலில் சாக்கடை தண்ணீரை தொட்டு வேறொரு விரலை என் வாய்க்குள் வைத்தேன், அதை நீங்கள் யாவரும் கவனிக்கவில்லை, அதுதான் சாதுரியம் என்று கூறினார். மாணவர்கள் ஆச்சரியப்பட்டனர். கிறிஸ்தவர்களாக வாழ்கிற நமக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருப்பது, சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். இங்கே இதைத்தான் உலகத்தார் சகிப்பும் சாதுரியமும் என்கிறார்கள். நாம் இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்தாலும் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். நீங்கள் பாம்பை கவனித்தால் அவைகள் மனிதனின் கண்களுக்கு மறைவாக இருப்பதும் தந்திரமாக தப்பித்துக் கொள்வதும் அவைகள் மனிதன் இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தாலும் மிகவும் சாதுரியமாக காணப்படுகிறது. இயேசு ஒரு உவமையில் இவ்விதமாக கூறினார். ஒரு மனிதன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான். வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். இந்த கதை நமக்கு நன்றாக தெரியும். மிக சுருக்கமாக, பிந்தி வந்தவர்கள் ஒரு மணி நேரம்தான் வேலை செய்தார்கள். ஆனால் இந்த எஜமான் செய்ததை பாருங்கள். பிந்தி வந்தவர்களுக்கும் ஒரே கூலிதான் கொடுத்தார். முன்பு நம்முடைய ஊழியக்காரர்கள் நடந்தே சென்று ஊழியம் செய்தார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள ஊழியக்காரர்கள் இருந்த இடத்திலேயே இணையதளத்தின் மூலம் செய்தியை பல தேசங்களுக்கும் கொண்டு செல்கிறார்கள். காலத்துக்கு ஏற்றாற்போல நம்முடைய ஊழிய திட்டங்களையும் மாற்ற வேண்டும். அதுதான் சாதுரியம். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.